மண்தக்காளி கீரை கடைய போகிறேன். இது மருத்துவ குணம் வாய்ந்த கீரை. இது அல்சரு, வாய்ப்புண்ணு இதெல்லாம் சரியாகும். இது சாப்பிட்டு வாரத்தில் ஒரு 2 முறை சாப்பிட்டு வந்தீங்கனாலே அது சரியாயிடும். இப்போ எப்படி கடையிறதுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இது இலையை மட்டும் கிள்ளிக்கணும். நீங்கள் வந்து காம்பு எடுக்கக்கூடாது, வெறும் இலை மட்டும். இதை பாருங்கள், வெறும் இலை மட்டும் கிள்ளி வச்சுக்கோங்க. இதை மாதிரி இலை மட்டும் கிள்ளிக்கோங்க. மண்தக்காளி கீரை இதை மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. இதை மாதிரி இலை இலையா இலை மட்டும் போடுங்க. கிள்ளி இதில் மாதிரி 2 முறை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 3 அளவு சொல்கிறேன். தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு கட்டு மண்தக்காளி கீரை, ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு பூண்டு, துவரம்பருப்பு 150 கிராம். தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. கீரை கடைய போகிற மண்தக்காளி கீரை, அதுக்கு ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கழுவிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இப்போ தக்காளி 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய் அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 3 விசில் போட்டு, 3லேருந்து 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்துச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து நம்ம கீரை போட்டுக்கலாம். ரொம்ப வெந்ததுன்னா அடி பிடிக்கும். கீரை போட்டு வேக வைக்கிறப்ப அடி பிடிக்கும். அதனால் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஒரு 3 விசில் போடுங்க போதும். இப்போ கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி 2 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்துடுச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது பருப்பு சட்டியில் வச்சு நல்லா நைஸாக கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பருப்பு சட்டியில் எடுத்து ஊற்றி கடைஞ்சிக்கலாம். இதை மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. இந்த மிக்சிலெல்லாம் வச்சு கடையாதீங்க, பருப்பு சட்டியில் வச்சு தான் கடையணும் அந்த கீரை. அப்போ தான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் கீரை. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ தாளிச்சிக்கலாம். இது நெய்யில் தான் தாளிக்கணும். நெய் போட்டு சாப்பிட்றப்போ தான் இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் நெய்யில் தான் தாளிக்கிறேன். நெய் கொஞ்சம் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு பொரியட்டும். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு 3 பூண்டு தட்டி போட்டுக்கலாம். இது நல்லா செவக்கட்டும். தாளிச்சதை சட்டியில் ஊற்றிக்கலாம். இதுலேயே இது ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை வந்து நெஞ்சு எரிச்சலாக இருக்கும், வயிறெல்லாம் எரிச்சலாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கீரை சாப்பிட்டுன்னு வந்திங்கன்னா அதெல்லாம் குணமாயிடும். வாய் புண்ணுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ஒரு 2 முறை செய்யுங்க. அது பருப்பில் போடுறப்போ கீரையை பருப்போடு சேர்த்து வேக வைக்காதீங்க. இது ஒரு கசப்பு தன்மை இருக்கும் இதுக்கு. அதனால் நீங்கள் பருப்பு வெந்தோடனே அதுக்கப்புறம் கீரை போட்டு வேக வைங்க. கீரை ரொம்ப வெந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் இதை மாதிரி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.